அனைவருக்கும் வணக்கம். காலைல கரெக்டாக 6 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சோடனே ஆடுகள்லாம் வெளில அவுத்துட்றோம். ஏன்னு பார்த்தா பட்டியெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அதெல்லாம் வெளில அவுத்துட்டா கொஞ்சம் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, தான் வெளில அவுத்துட்றோம். என்னடா ஆடுலாம் ஒரு மாதிரி போகணும்னு நினைக்காதீங்க. காலை கொஞ்சம் கட்டி விட்டுருக்குறோம். குட்டிகளெல்லாம் உள்ளே தான் நிற்கிது. இந்த குட்டிகள் எல்லாம் உள்ளே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, குட்டிகளை காலைல நேரத்தில் அவுத்துனா ஒரு இடத்துல நிற்காதுங்க. அது பாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டே இருக்கும். நம்ம கொல்லை கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்கோம். நேராக அந்த கொல்லை உள்ள வந்து போட்டிருக்க விவசாயத்தை வெள்ளரி போட்டிருக்கோம், கடல போட்டிருக்கோம், அதை சாப்பிட ஆரம்பிச்சிதுங்க. அதில் விவசாய வேலைகள் வீணாக போயிடுது. அதில் வந்து குட்டிகளை மட்டும் அடைச்சி வச்சுட்டு ஆடுகள் தாயாடுகளை மட்டும் வெளில அவுத்து விட்ருவோம். காலைல எழுந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளுக்கு எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த குட்டிகள் கம்மியாக இருக்கிறது நமக்கு பிரச்சனை பெருசாக வரதில்லை. இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஆடுகளையும் தனியாக குட்டிகளையும் தனித்தனியாக கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஈரத்துலேருந்து கொஞ்சம் பாதுகாக்கலாம். ஆடுகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் ஆடுகளும் குட்டிகளும் கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே இருக்குது பார்க்குறதுக்கும். ஒரு சில ஆடுகள் உள்ளுக்கு அடைச்சிருக்கோம். ஏன்னா உள்ளுக்கு இந்த ஆடு கட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆடுகளும் கொஞ்சம் அலைச்சல் காலை நேரத்தில் அதிகமாக ஓடுங்க. அதனால் இந்த ஆடுகளையும் அவுத்து விட்றதில்ல, இங்கேயே கட்டி வச்சுருக்குறோம். அப்படியே வெளில வந்தால் நம்ம செட்டு தாங்க எடுத்தோன்னே கண்ணில் தெரியுது. இந்த செட்டு ரொம்ப நாளாக அப்படியே டேமேஜாகவே கிடக்குது. கீற்று ஓலை போட்டிருந்தோம். கீற்று அந்த கீற்றுலாம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதெல்லாம் திரும்ப சரி பண்ணாமல் போட்டிருக்கோம். இப்போ தான் நம்ம பேனல் ஷீட் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓம் சக்தி என்ற கம்பெனியில் பேனல் ஷீட் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த ஷீட்டை நம்ம எப்படி இதில் வந்து மேலே போடுறோம், அது எவ்வளோ செலவாகும் சொல்லி நேயர்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.